Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மலரும் மனமும் என்று மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். சுமனஸ் என்றால் நேர் அர்த்தம் நல்ல மனம். நல்ல மன விசேஷம்தான் தேவசக்தி, துஷ்ட மனம்தான் அசுர சக்தி. புஷ்பத்துக்கும் சுமனஸ் என்று பேர் உண்டு. ஒரு செடி அல்லது கொடியின் நல்ல மனம் மாதிரி இருப்பது அதன் புஷ்பம். நல்ல மனசுக்கு அடையாளம் அதில் அன்பு ஊறி கொண்டிருப்பதுதான். இம்மாதிரி ஒரு செடியிலோ கொடியிலோ மாதுரியத்தின் சாரமான தேன் ஊறிக்கொண்டிருப்பது அதன் புஷ்பத்தில்தானே. அதன் பழத்தை விடவும் தித்திப்பு தேன்தான். கசப்பாக கசக்கும் காய் பழம் கொண்ட தாவர வகைகள் எத்தனையோ உண்டு. ஆனால் அவற்றிலும் புஷ்பத்திலே ஊறுகிற தேன் கசப்பாக இருப்பதாக எங்குமே கிடையாது. ஒரு செடி அல்லது கொடியில் பார்க்கவும் ரொம்ப அழகானது, ஸ்பர்சத்துக்கும் ரொம்ப மென்மையானது, வாசனையும் அதிகம் கொண்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதனுடைய பரம மாதுரிய சாரத்தை தருவது அதன் புஷ்பந்தான். இப்படி சொன்னதால் ஐம்புலன்களில் கண், சருமம், மூக்கு, நாக்கு ஆகிய நான்குக்கும் ஒரு புஷ்பம் இன்பம் ஊட்டுவதாக தெரிகிறது. கண்ணுக்கு ரொம்பவும் அழகான ரூபம் பூவுக்கு இருக்கிறது. சருமத்துக்கு சுகமாக அதன் மிருதுத்தன்மை, மூக்குக்கு நல்ல சுகந்தம், நாக்குக்கு ருசியான தேன். பாக்கி இருப்பது காது. அந்த காதுக்கு இன்பமான வண்டுகளின் ரீங்காரத்தையும் ஒரு புஷ்பம் தன் தேனை கொண்டு வரவழைத்து விடுகிறது. சுமனஸ் என்றால் அழகானது என்று அர்த்தம். இப்படி நல்ல மனம், அழகு, தேவர்கள், புஷ்பம் ஆகிய நாளுக்கும் சுமனஸ் என்று பெயர் இருப்பதை வைத்து ஸ்லேடை செய்து பல ஸ்லோகங்கள் உண்டு. ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் பிரபலப்படுத்தி வரும் மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரத்தில் கூட இப்படி சுமனஸ் சுமனஸ் என்று 3-4 தரம் அடுக்கி கொண்டு போயிருக்கிறது. நல்ல மனம் கொண்ட தேவர்கள் அர்ச்சனை பண்ணுகிற அழகான புஷ்பங்களின் நிரம்பவும் மனோகரமான காந்தியுடன் கூடியவளே என்று ஸ்தோத்தரிக்கும் போது நல்ல மனம், தேவர்கள், அழகு, புஷ்பம், நிரம்பவும் மனோகரமான என்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுமனவை போட்டு அழகாக ஸ்லோகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தேவர்களாலும் பூஜிக்கப்படுபவர் பிள்ளையார் என்று சொல்லும்போதே நல்ல மனம் கொண்ட எவரானாலும் அவரை பூஜை பண்ணித்தான் விடுகிறார்கள் என்று தெரிவித்து விடுகிற மாதிரி வாகிஷாத்யா சுமனச என்று தேவர்களை குறிப்பாக இந்த சுமனஸ் என்ற பெயரால் சொல்லி இருக்கிறது. நல்ல மனமுள்ளவரெல்லாம் ஒருத்தரை பூஜை பண்ணுகிறார்கள் என்றால் அப்படி பூஜிக்கப்படுபவரும் ரொம்ப நல்ல மனசு படைத்தவராகத்தானே இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா அருளிய கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.